Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து evening to night and night to next day அந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் வெளில கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போய் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரைப் அண்ட் உங்களோட லைக் வந்து எனக்கு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து ராகி இட்லிக்கு தான் ஊற வச்சிட்ருக்கேன். ஸோ ராகி இட்லி வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். 2 கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாக்கா அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி அண்ட் வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு மொத்தமாக சேர்த்து ஊற வச்சு நான் வந்துட்டு கிரைண்டரில் அரைச்சிக்குவேன். உங்கள் மிக்சி நல்லா அரைக்கும் அப்படின்னாக்கா மிக்சியில் கூட அரைக்கலாம். பட் என் மிக்சி வந்து நல்லா அரைக்கலை, அதனால் வந்து நான் கிரைண்டரில் தான் அரைக்கிறது. ஸோ இது எல்லாத்தையுமே மொத்தமாக ஊற வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு ஒரு 4 முறையாவது வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 4 மணி போல் இதை நான் ஊற வைக்கிறேன். நைட்டு வந்து அரைக்கலாம் அப்படின்ட்டு. மார்னிங் அப்போ நமக்கு வந்து இட்லி சுட கரெக்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாமே வந்து இந்த ரேஷியோவில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து இப்போ இங்கே இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம்.
Many hours later.
அதுக்கப்புறம் நான் எதுவும் vlog எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நைட்டு இதை எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. இதை நான் முதல்ல வந்து மிக்சி ஜாருக்குள்ளே தான் சேர்த்து அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். பட் என்னோடய இந்த மிக்சி ஜார் வந்து ரொம்ப சின்னது, இதில் வந்துட்டு அரையே படலை. அதனால் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரி இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு ஃபைனலாக வந்து கிரைண்டரில் தான் போட்டு அரைச்சி எடுத்தேன். உங்கள் மிக்சி ஜார் அரைக்கும் அப்படின்னாக்கா ட்ரை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னாக்கா ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கிரைண்டர்லேயே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஸோ எனக்கு என்னமோ இது இன்னும் கொஞ்சம் அரைஞ்சா தேவலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால நான் திரும்ப வந்துட்டு கிரைண்டர்லேயே போட்டுட்டேன். அதையுமே உங்களோட காமிச்சிடுறேன். மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதிலே வந்து அரைச்சிருந்துருக்கலாம். பட் என்னோடது செட் ஆகலை. நான் அதனால் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் திட்டமாக இது நல்லா புளிச்சு வரட்டும். நம்ம வந்து காலையில் பார்ப்போம் இது எப்படி நல்லா இட்லி வருது அப்படின்ட்டு.
The next day.
இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங். மாவு வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ரொம்பவே சூப்பராக வந்து புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாவு வந்து ஒரே நாள்லேயே தீத்துடணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு 2 டேஸ் இல்லை 3 டேஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம இட்லி மாவு அரைச்சி வைப்போமோ அதே மாதிரி தான். ஸோ ஒன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு 2 டேஸ் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். நல்ல சூப்பராக வந்து புளிச்சு வந்துருந்துச்சு. இப்போ வந்து காலையில் வந்து நான் குட்டீஸ்க்கு வந்துட்டு இட்லி கொடுக்கறதுக்கு தான் இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே பிளேட்லேயே ஊற்றிடலாம் அப்படின்ட்டு பிளேட்டில் வந்து ஆயில் தடவி அப்படி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவும் வந்து இட்லி துணி போட்டு தான் வந்து சுடுவேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஈடு தான் ஊற்ற போகிறேன். அதனால வந்துட்டு இதில் இட்லி துணி வேறு போடணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டி அலுப்பு தான். சரி இப்படியே ஊற்றி எடுத்துடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து குட்டீஸ்க்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த ராகி இட்லி அண்ட் வந்து தேங்காய் சட்னி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுவும் நம்ம நைட்டு அரைச்ச மாவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காகவே இன்றைக்கி இட்லி செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு வந்து ஊற்றி வச்சிட்டேன். அது புளிக்குமோ புளிக்காதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா இங்கே வேறு வின்டர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனாலே வந்துட்டு ஒரு பயத்தோடையே எந்திரிச்சு வந்து பார்ப்போம், இட்லி மாவு புளிச்சிருக்கா புளிக்கலையா அப்படின்ட்டு. நல்ல நேரம் புளிச்சிருந்துச்சு. சாப்பிட்டவும் வந்துட்டு நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் குட்டீஸ்க்கெல்லாமே வந்து இது இங்கே சவுதிக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவில் இருக்கும்போது பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆனால் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா ரெகுலராக வந்துட்டு நம்ம ஒரு டைம் வந்து நார்மல் இட்லி மாவு அரைச்சோன்னா ஒரு டைம் இந்த மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்குமே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு கலராக இருக்கே அப்படின்ட்டு பார்ப்பாங்க. பட் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா அது பழகி போயிடும் இல்லையா? ஸோ நீங்களும் இந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ நம்ம வந்து துணி போடாமல் அப்படியே ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா எடுக்கிறதுக்கு வந்து அடுப்புலேருந்து எடுத்த உடனே எடுக்காமல் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டாமல் அழகாக வந்துடும். ஸோ இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ இதே ரேஷியோவில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். அண்ட் வந்துட்டு வாய்ஸ் வந்து அந்த முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் திரும்பி பாதியிலேருந்து வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ இதுக்கு அடுத்து வர விலாக் வந்து நம்ம இந்தியா விலாகு, இந்தியாவுக்கு போன விலாக் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததுலேருந்து நம்ம இந்தியா வீட்டிலேருந்து விலாக் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விலாக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களோட சப்போர்ட் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையில் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆளுக்கு ஆப்பிள் கட் பண்ணி வச்சாச்சு ரெண்டு குட்டீஸ்க்கும். அண்ட் வந்துட்டு ஸ்கூல் வந்து ஆஃப் டே தான் அப்படிங்கிறதுனால இந்த கொர்சாண்ட் மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஹபிக்கு வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம், அவங்க வந்து சாப்பிட்டதே கிடையாது. அதனால வந்துட்டு இது என்ன இந்த கலரில் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உடம்புக்கு நல்லது தான் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். அண்ட் நான் முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து வெக்கேஷன் போகும்போது நிலா அண்ட் லக்கி எங்கே இருப்பாங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து அவங்க யாம்புக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அவங்க யாம்புக்கு வந்து சேஃபாக போய் சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வெக்கேஷன் வீடியோ தான். அண்ட் வந்துட்டு இந்த மாவில் வந்து தோசையும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரோஸ்ட் மாதிரி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Many hours later.
So இதெல்லாத்தையுமே முடித்ததுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் வெளில போயிட்டோம். ஷகீம் வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதாவது ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது, அதை முடிக்கணும் அப்படின்ட்டு அவன் வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டான். ஸோ நாங்கள் வந்து அவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே ஒரு பார்க் இருந்துச்சு. அந்த பார்க்கில் வந்து உட்காந்துருக்கோம். இந்த பார்க்குக்கு வந்து இது வந்து அஜீசியாவில் இருக்கிற பார்க் இது. இதுக்கு வந்து நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இங்கே வந்து இவ்வளோ இந்தோனேசியா பீப்புள்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் இங்கே தான் பார்த்தேன். எல்லாருமே வந்து ஒரு கடை மாதிரி செட் பண்ணிவிட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட ட்ரெடிஷ்னல் அந்த ஸ்நாக்ஸுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு இதை பார்க்குறது. இவ்வளோ க்ரௌடு ஒரு பார்க்குக்குள்ளே இருக்கிறத பார்க்குறதே வந்து புதுசாக இருந்துச்சு. அண்ட் ஷகில் குட்டி கொஞ்சம் நேரம் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தான். எல்லாத்தையுமே நானும் பார்த்துட்டு இருந்தேன், இவ்வளோ மக்கள்ஸ் இங்கே கூடியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி.
கடையா வச்சிருக்காங்க.
ஆமா, அங்க பாரு சோளம்லாம் வச்சிருக்காங்க பாரு, வித்து வித்து நம்ம கேட்டா செஞ்சு கொடுப்பாங்க போல இருக்கு.
ஓ அப்படியா?
ஆமா,
இல்லை இன்னைக்கு ஆனால் ஃப்ரைடே இல்லை, இல்லை சாட்டர்டே தானே இன்னைக்கு.
இன்னைக்கு Saturday, Friday, Thursday, Friday, Saturday இந்த 3 நாளும் பிஸியா இருக்கும்.
ஆ ஓ சரி சரி.
வியாழக்கிழமை நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
குட்டி சகில் குட்டி.
இந்தியாவில் தான் பெரியவங்கெல்லாம் வந்து ஊஞ்சலில் உட்காந்தாக்கா அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இங்கே அப்படி இல்லை, யார் வேணாலும் ஊஞ்சலில் ஆடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக தான் இருக்கும். நானுமே கொஞ்சம் நேரம் அந்த சின்ன வயசு ஞாபகங்களோடு அப்படியே வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஊஞ்சல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே கேராயிடுற மாதிரி இருக்கும், அப்படியே கேராகும். ஸோ உங்களுக்கும் ஆட பிடிக்கும் அண்ட் மயக்கம் வரும் அப்படின்னாக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி எல்லாரும் அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு.
நிறைய ஃபேமிலிஸும் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுறதெல்லாம் பார்த்தேன். சின்ன வயசில் நானும் இப்படி தான் மண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த நிறைய மணல்லலாம் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஞாபகம் வந்துச்சு இந்த பொம்பளை பிள்ளைங்க விளையாடுறதெல்லாம் பார்க்கும்போது. பசங்களும் இந்த அஜீசியா பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே விளையாடிட்டு இருந்தாங்க. இது வந்து அல்லபீர் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கமாகவே இருக்குது இந்த அஜீசியா பார்க்கு. ஸோ யாராவது வரல அப்படின்னா வந்து பாருங்கள். அதை முடிச்சுட்டு இங்கே வந்து அல்ஹரம் இருக்குது. ஸோ அங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அங்கே போகலாம். ஏன்னா வெக்கேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஷாப்பிங் இருக்கும் இல்லையா, அதனால இங்கே வந்து போனோம். நானும் இத்தனை வருஷத்தில் இந்த இடத்துக்கு வந்து வந்ததே கிடையாது. என்னோடய ஷாப்பிங் ஃபுல்லாகவே வந்து மேக்ஸில் இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து ஃபைன் லுக்கில் இருக்கும். நான் இங்கே வந்து வந்ததே கிடையாது. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நல்ல பெரிய கடையாக தான் இருந்துச்சு. உள்ளே வந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, கால் வலியே வந்துடும். அந்தளவுக்கு பெரிய ஒரு கடல் மாதிரி ஒரு ஷாப் தான் இது. பட் ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு வந்து வெளியில் வச்சுருந்த இந்த ஆர்டிஃபிஷியலான இந்த ஃபால்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஹீல்ஸ் அது நல்லா இருக்கா மாதிரி இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுருந்தாங்க. ஸோ இதை கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு அதோடு வந்துட்டு நாங்கள் உள்ளே போனோம். எங்கே போனாலும் நம்ம கண்ணு முதல்ல இந்த கிச்சன் ப்ராடக்ட் பக்கம்தான் போகும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு மேக்னெட் இருக்குது போல இருக்குது. ஸோ நம்ம எந்த சைடு போனாலும் அது நம்மளை இழுத்து என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த கிளாஸு குக்வேர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து அடுப்பு மேலே வச்சு யூஸ் பண்ணலாம். பட் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா எந்த டைம் வந்து இது கிராக் ஆகும் அப்படின்ட்டு தெரியாது இல்லையா. ஸோ அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்துட்டு ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ரெசிபி பண்ணிகிட்டு இருக்கும்போது உடஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா பயங்கர வேலையாயிடும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்டும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ஹீட்டு தாங்குற அளவுக்கு தான் அதை ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. என்ன இருந்தாலும் கொஞ்சம் பயம்தான் அப்படிங்கிற மாதிரி என் மனசு சொன்னுச்சு. இதெல்லாம் பார்த்தா நார்மலாக எல்லா ஷாப்லேயும் இருக்கா மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றும் ஸ்பெஷல் அப்படின்ட்டு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் நல்ல குக்வேர் செட்டாக வந்துட்டு என்னோடய மாடுலர் கிச்சனுக்கு செட் ஆகுற மாதிரி, இந்தியா வீட்டுக்கு செட் ஆகுற மாதிரி குக்வேர் செட் தேடிட்டு இருந்தேன். பட் அங்கே வந்து அது கிடைக்கல. அதோட வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு ட்ரெஸ்ஸிங் செக்ஷனுக்கு வந்தாச்சு.
எங்கே போனாலும் நான் வந்துட்டு முதல்ல இந்த kitchen cookwares item, kitchen accessories இருக்கிற ஐட்டம் பக்கம் தான் போவேன் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஒரு நல்ல க்ரீன் கலர் ஹார்ட்ஸ் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன மாதிரி தான் அப்போ நீங்களும் அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்குவேன். இல்லைன்னா உங்களை மாதிரி தான் நானும் அப்படின்ட்டு நான் நினச்சிக்குவேன். எவ்வளோ பேர் ஹார்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு பார்ப்போம். எனக்கு ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறத விட இந்த மாதிரி ஐட்டம்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அப்படியே வாய் பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதே சகீம்லாம் இருந்தான் அப்படின்னாக்கா என் கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இந்த பக்கம் என்னை திரும்பவே விடாமல் டைவெர்ட் பண்ணி கொண்டு போவான். அவனுக்கு அது ஒரு ட்ரிக்கு. நான் அந்த இடத்துல அவங்கள எப்படி டைவெர்ட் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பான். அப்போ தான் எனக்கே தெரியும் இதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன் பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து என்னை பேசியே டைவெர்ட் பண்ணிவிடுவான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு அவன் வந்து அவன் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறதுனால நான் பாட்டுக்கு சுற்றிட்டு இருந்தேன். டைமும் நிறையா இருந்துச்சு, அவன் வர்றதுக்கும் டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நாங்கள் பாட்டுக்கு இந்த மால்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் வெக்கேஷனுக்காக பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எல்லாமே எனக்காக வந்து நிறையா சேஃப் ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ப்ரே பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்காக வந்து ப்ரே பண்ண, துவா பண்ண எல்லாருக்குமே மனமார்ந்த thanks. கண்டிப்பாக வந்து வெக்கேஷன் விலாக்லாம் இதுக்கப்புறம் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் இங்கே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் இருக்குது, பட் நமக்கான சைஸ் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஒரு டஃப்பாக இருக்குது. அது எப்படின்னா மேக்ஸுன்னு போயிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு மீடியம்னா மீடியம் கரெக்டாக இருக்கும் நமக்கு. அது வந்துட்டு நம்ம போட்டு பார்க்கணுன்னு கூட இல்லை, மீடியம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே கரெக்டாக இருக்கும். பட் இங்கே வந்து மீடியம் போட்டிருந்தாலுமே வந்து அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரியே ஒரு ஃபீல் வந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு சைஸோட அந்த ஒரு கரெக்டு இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால் நான் அந்த ட்ரெஸ்ஸஸ் எதுவுமே எடுக்கலை. பட் பார்த்தேன் எல்லாமே மிஸ்ரி வேர் பண்ணுற ட்ரெஸ் மாதிரி இருந்துச்சு. அண்ட் வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால வின்டர் ட்ரெஸ்ஸுமே நிறையா இருந்துச்சு.
ஸ்பெஷல் ஆஃபர் 0%? யார் சார்? ஆ ஆ நல்லா தான் இருக்குது. ம் ஆமாம், நல்லா இருக்கு.
நம்மள கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கும்.
ஆமாம்.
அங்கே பார்த்ததுல இந்த ஒரு சால்வே லுக்கில் இருக்கிற இந்த ஒரு வின்டர் ட்ரெஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து நம்ம அப்படியே குளிருக்கு அப்படியே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பட் ரேட் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஆஃபர்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் வந்துட்டு ஜஸ்ட்டு போட்டு மட்டும் பார்த்தேன், என்ன நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு.
எனக்கு இந்த பொண்ணோட எனக்கு அந்த பொண்ணு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அந்த பொண்ணையே கட்டிக்கோங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. இங்க காட்டு. பாப்பா இங்க பாருங்க,
ஆ, நல்லா இருக்க.
பாம்.
Yellow colour wow, black colour wow, wow wow wow, so beautiful, so elegant, just looking like a wow.
ஆனா இது இருந்தா உன் பக்கத்துல நான் வரமாட்டேன். ம். Bomb மாதிரியே இருக்கு.
பாம் இங்க பாரு. இங்க காட்டு காட்டு காட்டு, ஒரு நிமிஷம்.
அது கோல்டு கலரு.
இது வந்து நெருப்பால செஞ்ச அணுகுண்டு. இது வந்து வச்சுக்கிட்டாங்கன்னா
ஊர்ல உலகத்துல இத போல பேக்க பாத்திருக்கீங்களா?
அம்மா கண்டுபிடிச்ச பாட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வரையும் இந்த உலக.
ம். யாரா அந்த பையன்?
முஷ்கிலா முஷ்கிலா அப்படின்னா முஷ்கிலானா என்ன?
முஸ்லியான பிரச்சனை.
நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு மாஃபி கொய்ஸ், மாஃபி கொய்ஸ், குல்லு குல்லு மாஃபி கொய்ஸ்.
மாஃபி பையன். ஃபுல்லு.
நான் அரபு பேச கற்றுக்கிட்டேன்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம இந்தியா போகிற விலாகில் பார்க்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை ஒரு புதிய விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.